Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி கேரளா ஸ்டைல் களத்தப்பம் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். 1/4 கிலோ பச்சை அரிசி 2 ஹவர்ஸ் ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கிறேன். வடித்த சாதம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் 2 பத்து அளவு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம், ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோடா உப்பு, உப்பு, தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன், 1/4 கிலோ அளவு வெல்லத்தை 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஊற வச்ச அரிசியை தண்ணியே இல்லாமல் போடணும். 1/4 கிலோ அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். 1/4 கிலோ அரிசி, 1/4 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ வெல்லம். அரிசி போட்டிருக்கேன். வேக வச்ச சாதம், தேங்காய் துருவல் நல்லா நைஸாக அரைக்கணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி. 1/4 கிலோ ஊற வச்ச அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் சாதம், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதோட ஜீரகம், உப்பு கொஞ்சமாக, ஒரு பிஞ்சில் உப்பு, ஏலக்காய் 3 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைக்கும். அரைச்சி வச்சதை ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு சோடா உப்பு, நான் 1/4 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ வெல்லத்தை பாகு காய்ச்சிருக்கேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அது நல்லா சூடாக இருக்கும்போது அரைச்சி வச்ச அரிசி கொண்டு ஊற்றணும். நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறணும்.
தண்ணியான பதத்தில் இருக்கணும். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும், தண்ணியாக இருக்கணும். ஒரு கடாயை வச்சு கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், 4 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் என்ன உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் துருவல், வெங்காயமும் தேங்காயும் வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க மாவுல போட்டு அடிக்கனமான ஒரு வாணலை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் கொஞ்சமாக ஒரு தேங்காய் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் மாவு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கிட்டு மாவு வந்து இந்த மாதிரி தண்ணியான பதத்தில் இருக்கணும். வாணல் நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி வச்சு நல்லா வேக விடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கும். ஆப்பம் சுடுற ஆப்ப சட்டி இருந்தாலும் அதில் இதே மாதிரி ஊற்றி அழகாக வேக வைக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வேகணும்.
நல்லா பஞ்சு போல் சாஃப்டான கேரளா சைடு களத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது காலையில் டிஃபனும் சாப்பிடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks.